ஒழுக்கம்னா என்னப்பா எல்லாரும் ஒழுங்காயிரு ஒழுக்கமாயிரு ஒழுக்கமாயிரு ஒழுங்காயிரு என்ன பேருப்பா நான் சொல்லட்டுமா ஒழுக்கம் நான் என் லாங்குவேஜ் டீச்சர் நீ எந்த வார்த்தையையும் அப்படி கடந்து போவா புரிஞ்சுக்கிட்டு கடந்து போவோம் ஒழுக்கம் சொல்லுக்கு இன்னைக்கு விளக்கம் கொடுக்கிறேன் டிசிப்ளின் என்று நீங்கள் சொல்கிறீர்கள் என்றால் அதனுடைய வேர் சொல் டிசைபிள் டிசைபிள் என்றால் கற்பவன் அப்போ எங்கிருந்து வருது அது அப்போ நான் ஒழுக்கம் என்றால் கற்றல் அர்த்தம் குழந்தைகிறேன் எதை நான் தொடர்ந்து கற்கிறேனோ பாரு தமிழ இதை விட சொல் அழகா சொல்லே இருக்காதுப்பா ஒழுக்கம் ஒன்றிலே நீ தொடர்ந்து ஒழுகுவது தண்ணீர் கொட்டுது அப்படின்னா தொடர்ந்து நீ எதை கற்கிறாயோ அது ஒழுக்கம் ஒரு திருடன் கிட்ட போய் ஒட்டி சேர்த்து சொல்லுன்னா திருடுறது தொடர்ந்து அவன் அந்த ஒழுக்கத்தில் இருக்கிறான் அதனால தான் வள்ளுவம் நல்லொழுக்கம் தீ ஒழுக்கம்னு சொல்லுவாங்க ஒரு ஆங்கில வார்த்தையை சொல்லுகிறீர்கள் இல்லை தமிழிலே நல்லொழுக்கம் என்கின்ற சொல் உண்டு தீ ஒழுக்கம் என்ற சொல்லும் உண்டு ஏனென்றால் தீமை இலவன் அதை ஒழுதிகொண்டே இருக்கிறார் நல்லா தெரிஞ்சுக்கோ தீமைக்கு சக்தி அதிகம் தீமை ரொம்ப வெரி ஃபோர்ஸ்ஃபுல் ஆனால் அந்த ஃபோர்ஸ் முறி அடிக்கிற அந்த ஒரு ஃபோர்ஸ் நன்மையிடம் மட்டும்தான்